walking அமுதா சிறுகதை. எழுதியவர் சின்னமனூர் உமா மகேஸ்வரி. அமுதா தன்னுடைய ஜோல்னா பையில் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டாள். வாட்டர் பாட்டில் எடுத்துக்கொண்டு விட்டாள், பிஸ்கட் பாக்கெட் எடுத்துக்கொண்டு விட்டாள். அதே போல தன்னுடைய மகனுடைய டிஷர்ட் எல்லாம் அவனுக்கு இப்பொழுது சிறிதாகிவிட்டது, அதனால் போடவில்லை. மகன் என்றவுடன் சின்னவன் என்று நினைக்க வேண்டியதில்லை, அவன் ஒரு 30 வயதை கடந்தவனாகத்தான் இருக்கிறான். அவனுடைய டிஷர்ட் எல்லாம் எடுத்துக்கொண்டாள். அதுபோல தன்னுடைய சேலைகள், தான் எப்பொழுது உடுத்தாத சேலைகள் அப்படின்னு சிலவற்றை வைத்திருப்பாள் இல்லையா, அதையும் எடுத்துக்கொண்டு விட்டாள். சரி, இவள் எங்கே செல்கிறாள் பார்க்கிறீர்களா? வாக்கிங் தான் போகிறாள். என்னங்க வாக்கிங் போகிறதுக்கு இதையெல்லாம் அப்படின்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் இல்லையா? வாக்கிங் போகும் பொழுது நாம் தினமும் எத்தனை விதமாக மனிதர்களை சந்திக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நாம் பார்த்தும் பார்க்காது போல போகிறோம். ஆனால் அமுதாவால் அப்படி முடியவே முடியாது. ரோட்டில் சென்று கொண்டே இருப்பாள். அங்கே ஒரு பிச்சைக்காரி பிச்சைக்காக யாரிடமாவது கையை ஏந்தி கொண்டிருப்பாள். அப்பொழுது இவள் அழைத்து அவளுக்கு பிஸ்கட் வேண்டுமா, தண்ணீர் வேண்டுமா என்று கொடுத்து உட்கார வைத்து அவள் சாப்பிட்ட பிறகுதான் இவள் கிளம்புவாள். அதே போல் யாராவது குளிரில் அங்கே நடுங்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இதோ இந்த சால்வை கொடுக்க வேண்டுமா, தலைக்கு போடக்கூடிய குல்லா கொடுக்கணுமா அப்படின்னு கொடுப்பாள். அதே போல் இந்த டிஷர்ட் இப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றாக செய்வாள். இதை பார்க்கும் பொழுது அந்த தெருவில் இருக்கக்கூடிய மக்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் அவள் இப்பொழுதுதான் இந்த கிராமத்திற்கு புதிதாக வந்திருக்கிறாள். தன் மகன் பேங்கில் வேலை பார்க்கிறான். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஊருக்கு ஏதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவளுக்கு இந்த முறை இந்த ஊரை பார்க்கும் பொழுது மிகவும் பிடித்து விட்டது. கிராமத்து மக்கள் கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கிறார்கள். நகரத்தை போல பார்த்தும் பார்க்காதது போல் இருப்பதில்லை. முகம் மலர பேசுகிறார்கள். என்ன வேண்டும் என்று கேட்டு உதவி செய்கிறார்கள். அவளுக்கு இந்த வாழ்க்கை மிகவும் பிடித்து விட்டது. அப்படி இருக்கக்கூடிய அவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதில் அவளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன் அப்படின்னா அந்த பெரிய பெரிய டெக்னாலஜிலாம் அவளுக்கு தெரியாது. முக்கியமாக என்ன டெக்னாலஜி, இந்த வைஃபை, நெட்வொர்க்கு, வாட்ஸ்அப் இதெல்லாம் அவர்களுக்கு வந்து வழக்கம் இல்லை. ஃபோன் வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய மகனோ மகளோ வைத்திருப்பார்கள். பெரியவர்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, கிடையாது இல்லையா? அப்பொழுது அவள் அந்த டெக்னாலஜி எல்லாம் உபயோகிக்க சொல்லிக் கொடுப்பாள். இப்படி அவள் வாக்கிங் வருகிறாள் என்றாலே அங்கிருக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏதாவது தெரியவில்லை என்றால் இரவே முடிவெடுத்து விடுவார்கள். காலையில் அமுதா வந்தோட முதல்ல இதை கேட்டுக்கணும், இது என்னன்னே தெரியல, தபால் வந்திருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, அது என்ன போட்டிருக்குன்னு தெரியல, பையன் அங்கிருந்து அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். ஏதாவது வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்திருக்கும், பிள்ளைங்களோ பேரனோ பேத்தியோ யாராச்சும் அனுப்பியிருப்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட யாராச்சும் அனுப்பியிருப்பாங்க, இது என்னன்னு கேட்டுக்கணும். இப்படி ஒவ்வொன்றாக எல்லாரும் எடுத்து வைத்துக் கொள்வார்கள். அமுதா வந்த உடனேயே ஒவ்வொரு வீடாக கடந்து செல்லும் பொழுதும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான உதவிகள் செய்து கொண்டே செல்வார். அவளுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இன்றைய பொழுது இவ்வளவு உபயோகமாக இருக்கிறதே என்று அவளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை அவள் உருவாக்கி விட்டாலே என்னமோ தெரியல. இப்ப யார் பார்த்தாலும் யாருக்காவது முடியவில்லை என்றால், யாருக்காவது பசிக்கிறது என்றால், இப்பொழுது அவர்கள் கையில் கூட வாட்டர் பாட்டில் இருக்கிறது, பிஸ்கட் பாக்கெட் இருக்கிறது, ஏதாவது அவர்கள் வீட்டில் போதாத துணிகள் ஏதாவது இருந்தால் கூட அதை யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்று பார்க்கக்கூடிய மனோபாவத்தை அவள் கொடுத்து விட்டாள். எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கியமான ஒரு விஷயம், காலையில் எழுந்தவுடன் குளிப்பது. ஏனென்றால் அந்த வழக்கத்தை எப்படி கொண்டு வந்தாள், அது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அவள் என்ன செய்வாள் என்றால், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை யாராவது சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்பது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வச்சிருந்தா. அப்ப ஜோல்னா பையில மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வந்து எப்பவுமே வெள்ளிக்கிழமைனா அதுவும் சேர்ந்து வந்துக்கும். அப்ப போற வழியில பழுத்த சுமங்கலிகள் யாரா இருந்தாலும் சரி, அவங்க குளிச்சிருக்காங்களா குளிக்கலையா அவங்களுக்கு கொடுத்துருவா. இதை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க, அப்ப நம்மளும் குளிச்சுட்டு ரெடியா இருக்கணும், இன்னைக்கு அமுதா கிட்ட எப்படியும் நம்ம மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டி போட்டு கொண்டு காலையில் குளித்து முடித்து வீடு வாசலில் கோலத்தை எல்லாம் போட்டு அழகாக வைத்திருப்பார். இதுல இன்னும் ஒரு விஷயம், யாராவது கோலம் போட்டா கூட இவள் கூட சென்று அந்த காவி நிறத்தை போடணுமா, வெள்ளையை போடணுமா, இதை நான் போடவா, இந்த டிசைன் நான் போடவா அப்படின்னு சொல்லி அந்த வீட்டு கோலத்தையே இன்னும் அழகாக்கி விட்டு வருவார். அப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இதை வேற அவ வாட்ஸ்அப்ல வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து இவங்களுக்கு அனுப்பி அவங்களுக்கு அனுப்பி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு காண்பிக்கும் பொழுது வாழ்க்கை எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தோணும். எத்தனை நாட்களாக நம்ம யாருமே பாராட்டவில்லை என்று அவளுக்கு தோன்றும். ஏனென்றால் அமுதாவின் வார்த்தைகள் அப்படி. பாராட்டுதல் இல்லாமல் அவளுடைய வார்த்தைகள் இருக்கவே இருக்காது. ஒவ்வொரு விஷயத்தையும் பாராட்டுவாள். 2.2 வரிசை இந்த கோலத்தில் என்ன இருக்கிறது? ஆனால் அவளுடைய பாராட்டுதலை பார்த்தீங்க அப்படின்னா, ஆகா எவ்வளவு அழகா போட்டிருக்கீங்க, இந்த கோலம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க பாட்டி, எவ்வளோ நல்லா போட்டிருக்கீங்க, அப்படி பட்டையா போட்டிருக்கீங்க, எனக்கு இந்த மாதிரி வரவே மாட்டேங்குது பாட்டி. அப்ப அந்த பாட்டிக்கே தோணும், என்னடா இத்தனை நாள் இந்த கோலத்தை போட்டுட்டு இருக்கோம், நம்மளை யாருமே இப்படி பாராட்டுனதில்லை. அப்ப அடுத்த நாள் அந்த பாட்டி இன்னும் கொஞ்சம் பெரிய கோலத்தை போட வேண்டும் என்று மெனக்கிடுவார். பழைய மறந்த கோலத்தை எல்லாம் கூட போட்டு அழகு பார்த்து விடுவார். இப்படியெல்லாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் ரொம்ப சொர்க்கமாகவே மாற்றிக்கொண்டிருந்தாள் அமுதா. அந்த ஊர் மக்களுக்கே அவள் மிகவும் நண்பனாக தோழியாக என்னென்ன வார்த்தை சொல்லலாம் அப்படியெல்லாம் சொல்லலாம். இதை பார்த்து அவளுடைய மகன் கேட்டான், என்னம்மா பண்ற, காலையில walking போறேன், போயிட்டு வர்றதுக்கு 1 மணி நேரமாமா, அரை மணி நேரத்துல நீ walking போயிட்டு வந்துருவியா அப்படின்னு அவன் கேட்பான். இல்லடா கண்ணா, அது என்னமோ போயிட்டு வந்த ஒவ்வொருத்தவங்க வீட்லையும் ஒவ்வொருத்தங்களையும் பார்க்குறப்ப அவங்க ஏதோ இழந்தது போல இருக்கு, ஏதோ அவங்களுக்கு ஒரு ஆறுதலா சந்தோஷமா பாராட்டு கொடுத்துட்டு வந்தா எனக்கு ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி அந்த கடவுளையே பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்குடா கண்ணா, அதனால தான் வேற ஒன்றும் கிடையாது, உனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, பேங்க்கு லேட் ஆயிடுச்சு, இது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக டிஃபனை செய்ய போவார். கண்ணன் பார்த்து கொண்டே இருப்பான். அம்மாவுக்குத்தான் எவ்வளவு இரக்கமுள்ள மனசு, யாரை பார்த்தாலும் அவர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று இப்படி ஒரு அம்மா கொடுத்ததற்கு இறைவனுக்கு நன்றி சொன்னான்.